பாடுவதிலும் திறன் வாய்ந்து விளங்கினர் இந்த அப்சரஸ்கள். மேலும் நடனக்கலையிலும் வல்லமை படைத்தவர்களாக இந்த பேரழகிகள் இருந்தார்கள் என்றும் அறியப்படுகிறது. இந்த தேவலோக கன்னிகளான அப்சரஸ்களை வழிபட்டால் இளமையும் செல்வமும் இன்பமும் பெருகும் என்று புராணங்களில் கூறப்பட்டுள்ளது. இவர்களை வழிபடும் முறை பழங்காலத்தில் இருந்து வந்துள்ளது. வட இந்தியாவில் இருக்கும் ஸ்ரீ லக்ஷ்மி பூஜையில் அப்சரஸ்களை சேர்த்துதான் வழிபடுகின்றனர். திருப்பைஞ்சீலி. இந்த இடத்தில் பார்வதி தேவியோ சிவபெருமானை வழிபட்டு வந்தபொழுது அப்சரஸ்கள் வாழை மரமாக மாறி நிழல் தந்து உதவியதால் இன்றளவும் திருப்பைஞ்சீலி வாழைக்கு தலவிருட்சமாக போற்றப்படுகிறது. காசி. இங்கு மேனகை என்ற அரம்பையோ சிவபெருமானை வழிபட்டு தன்னுடைய சாபத்தினையும் போக்கிக் கொண்டாராம். திருக்கழுக்குன்றம். இங்கு திலோத்தமை என்ற அரம்பையோ சிவபெருமானை வழிபாடு செய்தாராம். மேலும்